வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம், அதாவது பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை ஜனனம் எடுத்தது முதல் வாழ்நாள் முழுவதும் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி பிராமண வர்ணக்காரர்களுக்கு தினந்தோறும் இந்த செய்தியை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை பிராமண வர்ணக்காரர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பிராமண வர்ணக்காரர்கள் எதையெல்லாம் நிச்சயமாக ஜனனம் எடுத்தது முதல் அவர்களுடைய வாழ்நாள் இறுதி வரை கடைபிடிக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பிராமண வர்ணக்காரர்களுக்காக பதிவிடப்படக்கூடிய அனைத்து செய்திகளும், ஏன்னா அடியேனும் பிராமணனாக இருப்பதால் அடியேனுக்கும் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தும். அடியேனும் அப்படித்தான் இருக்க வேண்டும். இன்றைய பதிவானது மிகவும் முக்கியமான பதிவு. அது என்னன்னா, நாம் செய்யக்கூடிய சில அபத்தமான காரியங்கள்லாம் அதற்கு உண்டான தண்டனை என்ன, அதை பற்றி தான் தர்மசாஸ்திரத்தை சொல்றதை பார்க்க போகிறோம். நேற்று வரை நாம் வந்து பிராமணர்களாகப்பட்டவர்கள் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இதையெல்லாம் பார்த்தோம். அதில் முக்கியமானது என்னன்னாக்கா, விலங்கினங்களில் இந்த கோழின்னு ஒன்று இருக்கும், அது வந்து முட்டை போடும். அந்த முட்டையை வந்து சாப்பிட்டாலும் அதுவும் புலாலுக்கு சமமானது தான். புலால் உண்ணக்கூடாது, அந்த முட்டையும் சாப்பிடக்கூடாது. ஆனால் தான் சொல்கிறது, பிராமணராகப்பட்டவர்கள் இந்த கடையிலெல்லாம் கேக்குன்னு விற்பா, முட்டையில் செஞ்சு வச்சா எந்த விதமான பொருளையும் சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் பசும்பால் சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா உடனே எல்லாரும் கேட்பா, அது பசுவினுடைய ரத்தம் தானே, அதுவும் விலங்கினங்களில் சேர்ந்தது தானே, அதை வந்து சாப்பிட்றல அது வந்து புலாலில் கணக்கில் வராதா அப்படின்னுட்டு எல்லாரும் கேள்வி எழுப்புறா. அதாவது புத்தி உள்ளவன் அதை கேட்க மாட்டான். ஏன்னு கேட்டால், கோ மாதா, மாதானா யார்? தாயா, தாயார். இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை பிறக்கும்போது தாயினுடைய அந்த தாய்ப்பாலை குடிச்சு தா குடித்தாதான் அதுக்கு வந்து உடம்புல வந்து வைட்டமின்லாம் ஏறும், அது வந்து குழந்தை நல்லா இருக்கும். அப்போ அதுக்கன்ட்டு தாயையே வந்து அவன் சாப்பிட்றான்னு அர்த்தமா? கேள்வி அனர்த்தமான ஒரு கேள்வியாக இருக்கு இல்லையா? அப்போது அந்த கோமாதாங்கிறது வந்து நமக்கு தாய்க்கு சமானம். அப்போ அந்த தாயானவள் என்ன பண்ணுறா? இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருக்குமே தாயாகத்தான் அவள் இருக்கிறாள். அவளுடைய பாலைத்தான் நாம் சாப்பிடுகிறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அது வந்து எக்காலத்திலும் இந்த புலால் வகையிறால வரவே வராது. இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. புத்தி இல்லாதவங்களாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவள் சொல்லிட்டு போட்டான், அவளுடைய அபிப்பிராயம், அவளுடைய இஷ்டம், அதெல்லாம் அவள் சொல்கிறாள். இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்கக்கூடியவாளுக்கு வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, அவருடைய காலமான அந்த பிராமணனுடைய காலம், அதாவது சந்தியாவந்தனம் பண்ணாமல் தாயார் தகப்பனார் அவளை வந்து சரிவர பராமரிக்காம அவளை நம்ம வீட்டை விட்டு துரத்தி விட்டு அவளுக்கு எந்த விதத்திலையும் நாம் வந்து உபகாரம் செய்யாமல் தாயார் தகப்பனார் மரணித்து மரணித்து விட்டார்களேயானால் வருஷா வருஷம் அவர்களுக்கு அந்த பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தால், ஏன் பித்ருகர்மாக்களை செய்யணும்னு சொல்லிருக்க தெரியுமா தர்மசாஸ்திரம்? அவ வந்து ஒரு ஒருத்தருடைய பிராணனானது போயிடுத்துன்னா அது வந்து அதுக்கப்புறம் அது வந்து பூத உடல்னு பேர். ஆனால் ஸ்தூல ரூபங்கிறது ஒன்று எல்லாரோட மனசுலேயும் இருக்குது. எல்லாருக்கும் உள்ளது வந்து அந்த உயிருங்கிறது வந்து ஸ்தூல ரூபம். அந்த ஸ்தூல ரூபமானது என்ன ஆகும்னாக்கா அடுத்த உயிர் போன உடனே அடுத்த செகண்டே நேரம் யமலோகத்துக்கு போகிறதான். யமலோகத்துக்கு போன உடனே என்ன கேட்குறானா யம தர்மராஜன், நீ உன் குழந்தைகள் பேரன் பேத்தி எல்லாரோடையும் இருந்தியோனா அந்த சந்தோஷத்தை இன்னொரு பத்து நாள் நீ போய் அனுபவி. பதினோராவது நாள் வந்து உன்னை வந்து யமதூதர்கள் வந்து கூப்பிட்டு வருவான் இந்த இடத்துக்கு. அன்றைக்கி வந்தானாக்கா உனக்கு பாப புண்ணிய கணக்கை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு யம தர்மராஜா மறுபடியும் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்றான் ஸ்தூல ரூபமாக. அதனால தான் நம்ம வந்து அந்த பத்து நாள் தீட்டை வந்து நம்ம காக்கிறோம். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அது பேர் வந்து பிரேத்தம்னு பேர். அந்த ரூபத்துக்கு என்ன பேர்? பிரேத்தம். ஏன்னா எதுவும் உடல் கிடையாது, எந்த விதமான உருவமும் கிடையாது அதுக்கு. அந்த பிரேத சாபங்கிறது ரொம்பவும் கொடுமையானதுன்னு சொல்லியிருக்கு. அந்த சாபத்தை வாங்கினவன் அவனுக்கு எந்த லோகம் கிடைக்குன்னே சொல்ல, எல்லா லோகத்திலையும் நரக லோகத்திலேருந்து மொத்தத்துலேயும் எல்லா ஒன்று ஒன்றா அனுபவிக்கணுமா இருபத்தி ஓரு தலைமுறை வரைக்கும். அதே மாதிரி தாயார் தகப்பனார் உயிரோடு இருக்கும்பொழுது அவளை வந்து நம்ம துன்புறுத்தினோன்னா, அவளை துன்புறுத்தினாலும் அவளை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சாலும் இந்த மாதிரி பிராமணர்களுடைய கர்மாக்களை கடைபிடிக்காமல் இருந்து அனைத்து அபத்தமான செயல்களையும் செய்தாலும், அதாவது மனுஷனாக பிறந்துட்டாக்க தர்மசாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு, அந்தந்த பருவத்தில் செய்வா, அதை அப்படியே விட்டுடணும், அதையே தொடர்ந்து செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. அதை வந்து உடனே அவன் தன்னை திருத்தின்ட்டு அவன் வந்து அந்த தர்ம வழியில் போகணும். அப்படி அவன் தர்ம வழியில் போனான்னா அவனுடைய பாபங்களானது குறையும், புண்ணிய கணக்கானது ஏறும். ஆனால் இவன் கடைசி வரைக்கும் இதையே பண்ணிட்டு இருந்தான்னா அவன் வாழ்நாள் முழுக்க அவன் பிராமணனாக இருந்தாலும் சண்டாளனாக போவான். எத்தனை பிறவின்றா தெரியுமா சாஸ்திரத்தில்? இருபத்தி ஓரு பிறவி அவன் சண்டாளனாக இருக்கணும். சண்டாளன்னா யாரு? யமலோகத்தில் இந்த ஸ்தூல ரூபம் பிரேத்தம் போகிறதானோ அந்த பிரேத்தத்தெல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிடுவானாம்.
அவன் இருபத்தோரு தலைமுறை வந்து அவன் வந்து இப்போ சண்டாளனாக இருக்கணுன்றான். அந்த சண்டாள தோஷமானது நம்மளுடைய குழந்தைகள் இருக்காளோனா, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ யாராக இருந்தாலும் சரி, நமக்கு பிறந்த குழந்தைகள் இருக்காளோனா, அவளுக்கு வரக்கூடிய சந்ததிகள், அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகள், அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகள் அப்படின்ட்டு இருபத்தோரு தலைமுறைக்கு அது பாட்டுக்கு தொடர்ந்து அந்த சாபமானது போயிட்டே இருக்குமா, விடாதான் துரத்திகிட்டே இருக்குமா அந்த சாபம். ஆகவே பிராமண மெய்யன்பர்களே, இனியாவது, ஆனால் நிறைய பேர் வந்து தாயார் தகப்பனார் காப்பாற்றுறா, அவளுக்கு வந்து என்னுடைய சிரம் தாழ்ந்த அனந்த கோடி நமஸ்காரங்கள். நான் இந்த பதிவை போடுறது காரணமே பிராமண வர்ணத்தில் ரொம்பவும் மோசமாயிட்டு போயின்னு இருக்கு இப்போ. அது வேண்டாம், நாம் தான் தலை தூக்கி நிறுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் இருக்கக்கூடிய பிராமண வர்ணக்காரர்களே, உங்களால் மட்டும்தான் இந்த பிராமண சமுதாயத்தை கண்டிப்பாக தூக்கி நிறுத்த முடியும். இந்த பிராமண வர்ணத்தையே நாம் தான் தூக்கி நிறுத்தணும். அது உங்களால் முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் யாரோ நம்ம மூதாதைகளை செஞ்சுட்டு போயிட்டா, அது எத்தனை தலைமுறைலாம் யாருக்கும் தெரியாது. அவன் அன்றைக்கி பிராமணன் தான் வசதி. ஏன்னா பிராமணன் வந்து இறைவனுக்கு சமமானவன்னு சொன்ன உடனேயே இவனுக்கு அகங்காரம் வந்துடுத்து. ஆனால் கலியுகத்தில் இந்த மாதிரி தான் வரும்னு எழுதியிருக்கு தர்மசாஸ்திரத்திலேயே. அந்த அகங்காரத்தில் சாஸ்திரத்தையே மாற்றி எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஆனால் இந்த சாஸ்திரத்தில் எழுதினது யார்? வியாசமாக மா முனிவர் வியாசர் தான் எழுதினார். அவர் தான் ரொம்ப விளக்கமாக நம்மளுக்கு கொடுத்துருக்கார். மார்க்கண்டேய மகரிஷி அதை கொஞ்சமாக எழுதினார். வியாச பகவான் அதை விளக்கமாக பிரமாதமாக நமக்கு புரிகிற மாதிரி எழுதினவர் வியாசர். அவர் தான் பிரதான முதல் குருவே அவர் தான். அதுக்கப்புறமா தான் மற்றவ எல்லாரும். ஆக பிராமண மெய்யன்பர்களே, இந்த பதவினை அனைவரும் பார்த்து இனியாவது அந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்பவர்கள் செய்யாமல் இருந்து தங்களுடைய தாயார் தகப்பனாரை காப்பாற்றுங்கள் என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாளை மற்றொரு செய்தியுடன் மிக மிக விளக்கமாக தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து, ததாஸ்து.